அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கற்பனை செய்து பாருங்கள், யாரோ ஒருவர் உங்களை ஒவ்வொரு நாளும் அவமதிக்கிறார். யாரோ ஒருவர் உங்கள் பயணத்தை ஒவ்வொரு நாளும் தடுக்கிறார்கள். மற்றொருவர் ஒவ்வொரு நாளும் உங்கள் பாதையில் குப்பைகளை வீசுகிறார். உங்களுக்கு என்ன தோன்றுகிறது? கோபம், வெறுப்பு, இல்லையா? ஒரு நாள் நான் இதற்கு ஒரு பாடம் கற்பிப்பேன் என்று நாம் நினைக்கவில்லையா? ஆனால் மனித வரலாற்றில் வாழ்ந்த மிகப்பெரிய மனிதர் நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அத்தகைய சூழ்நிலையை எவ்வாறு எதிர்கொண்டார்? அவர் வாள் அல்லது சக்தியால் உலகை வெல்லவில்லை. அவர் எல்லையற்ற பொறுமை மற்றும் மிகுந்த கருணையுடன் உலகை வென்றார். இன்று நாம் கற்களுக்கு பதிலாக பூக்களையும் வெறுப்புக்கு பதிலாக அன்பையும் கொடுத்த அந்த சிறந்த கதாபாத்திரத்துடன் தொடர்புடைய மிகவும் நெகிழ்ச்சியான கதையைப் பற்றி பேசப்போகிறோம். 1400 ஆண்டுகளுக்கு முந்தைய காலத்திற்கு செல்வோம். அது இஸ்லாத்தின் ஆரம்ப காலம். அந்த நேரத்தில் மெக்கா நகரம் மிகவும் கரடுமுரடான இடமாக இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மீது பலருக்கு வெறுப்பு இருந்தது. ஒரு காலம் இருந்தது. இந்த நகரத்தில் ஒரு தெரு இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தினமும் இந்த தெரு வழியாக தனது வேலைக்காக நடந்து செல்வார்கள். ஆனால் இந்த தெருவில் ஒரு வயதான பெண்மணி வசித்து வந்தார். அவர் இஸ்லாத்தையும் நபிகள் நாயகம் அவர்களையும் முழு மனதுடன் வெறுத்தாள். அவள் என்ன செய்தாள் தெரியுமா? அவள் காத்திருந்தாள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வரும்போது அவள் தன் வீட்டிலிருந்து அனைத்து அழுக்கையும் தூசையையும் முட்களையும் சேகரித்து கூரையிலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மீது வீசினாள். கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் புதிய சுத்தமான ஆடைகளை அணிந்து தெருவில் நடந்து செல்லும்போது யாராவது உங்கள் தலையில் ஒரு வாளி மண்ணை எறிந்தால் என்ன நடக்கும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த அழுக்கு மற்றும் முட்களால் வேதனைப்பட்டார்கள். ஆனால் ஆச்சரியம் என்னவென்றால் அவர் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அவர் மேலே பார்க்கவில்லை. அவர் அவளை திட்டவில்லை. அவர் செய்ததெல்லாம் தனது ஆடைகளிலிருந்த அழுக்கை மிகவும் அமைதியாக துடைத்துவிட்டு சிரித்துக்கொண்டே சென்றதுதான். இது 1 அல்லது 2 நாட்கள் மட்டுமல்ல, இது ஒவ்வொரு நாளும் நடந்தது. நேரம் இப்படியே கடந்தது. ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வழக்கம் போல இந்த பாதையில் நடந்து கொண்டிருந்தார். இன்றும் வழக்கம் போல தன் உடலில் மண் விழும் என்று அவர் நினைத்துக் கொண்டிருந்தான். ஆனால் அன்று ஆச்சரியம், அன்று மண் விழவில்லை. தெரு முழுவதும் மிகவும் அமைதியாக இருந்தது. ஒரு சாதாரண மனிதன் என்ன நினைப்பான்? அது போதும், அந்த எரிச்சலூட்டும் பெண் இன்று இங்கே இல்லை, இன்றும் நான் சுத்தமாக போக முடியும், இல்லையா? ஆனால் நபிகள் நாயகத்தின் இதயம் வித்தியாசமாக செயல்பட்டது. அவர் நின்றார். அந்த பெண் இன்று என் மீது மண்ணை எறியவில்லை, இன்று அவளை ஏன் காண முடியவில்லை என்று அவர் நினைத்தார். அவர் மகிழ்ச்சியாக இல்லை, பயந்தார். அவள் சிக்கலில் இருந்தாளா? அவர் கவலைப்பட்டார். அந்த இதயத்தின் உன்னதத்தை பாருங்கள். ஒவ்வொரு நாளும் தன்னை துன்புறுத்தும் எதிரியை காண முடியாதபோது துக்கப்படும் இதயம் அவருக்கு இருந்தது.
நபிகள் நாயகம் உடனடியாக அந்த மூதாட்டியின் வீட்டிற்கு சென்றார்கள். அவர் கதவை தட்டினார். உள்ளிலிருந்து ஒரு மெல்லிய குரல் கேட்டது. நீ யார் என்று கேட்டது. நான் தான் என்று நபிகள் நாயகம் பதிலளித்தார். இந்த வார்த்தைகளை கேட்டதும் அந்த மூதாட்டி நடுங்கத் தொடங்கினார். நான் அவரை தினமும் துன்புறுத்தி வருகிறேன். இன்று நான் நோய்வாய்ப்பட்டு தனியாக இருக்கும்போது அவர் என்னை பழிவாங்க வந்திருக்க வேண்டும், அவர் என்னை தண்டிக்க வந்திருக்க வேண்டும் என்று அவர் நினைத்தார். ஆனால் நபிகள் நாயகம் கதவை திறந்து உள்ளே வந்தபோது அந்த மூதாட்டி தன் படுக்கையில் படுத்திருப்பதைக் கண்டார். அவரது முகத்தில் கோபமில்லை, ஆனால் மிகுந்த கருணை இருந்தது. அந்த பெண் நடுங்கும் குரலில், நீ என்னை பழிவாங்க வந்தியா, என்னை தண்டிக்க வந்தியா என்று கேட்டார். நபிகள் நாயகம் மிகவும் மென்மையான குரலில் கூறினார், இல்லை அம்மா, நான் ஒவ்வொரு நாளும் செல்லும்போது அந்த கூரையிலிருந்து குப்பைகளை எறிந்து என்னிடம் பேசுகிறீர்கள். இன்று நான் உங்களை பார்க்கவில்லை. நீங்கள் நோய்வாய்ப்பட்டிருக்கிறீர்களா என்று நான் யோசித்தேன். அதனால்தான் நான் உங்களை பார்க்க வந்தேன், உங்கள் குணத்தை தேடுவதற்காக. இந்த வார்த்தைகளை கேட்டதும் அந்த மூதாட்டியின் கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்தது. அவர் அதிர்ச்சியடைந்தார். நான் அவரை எவ்வளவு வெறுத்தேன், நான் அவரை எவ்வளவு காயப்படுத்தினேன். ஆனால் அவர் என் துன்பத்தைக் காண என் வீட்டிற்கு வந்தார். அவரது இதயத்திலிருந்த வெறுப்பு நபிகள் நாயகத்தின் கருணையின் நெருப்பில் உருகியது. அவர் அழுது நபிகள் நாயகம் அவர்களிடம் மன்னிப்பு கேட்டார். அந்த நேரத்தில் இது சாதாரண மனிதர் இல்லை, இவர் ஒரு உண்மையான தீர்க்கதரிசி. அவர் அன்று இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். நபிகள் நாயகத்தின் வாளுக்கு பயந்து அல்ல, மாறாக அவரது அன்பு மற்றும் பொறுமைக்கு மரியாதை செலுத்தி. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த கதையிலிருந்து இன்றைய நம் வாழ்க்கைக்கு என்ன பாடம்? இன்று ஒரு சிறிய வார்த்தை கூட நம்மால் பொறுத்து கொள்ள முடியாது. யாராவது நம்மை அவமதித்தால் நாம் திருப்பி அவமதிக்கிறோம். யாராவது நம்மை அடித்தால் நாம் திருப்பி அடிக்கிறோம். பஸ்ஸில், சாலையில், அலுவலகத்தில், வீட்டில் எவ்வளவு விரைவாக கோபப்படுகிறோம். ஆனால் உண்மையான ஹீரோ கோபத்தால் வெற்றி பெறுபவன் அல்ல. பொறுமையால் இதயங்களை வென்றவன் ஒரு உண்மையான ஹீரோ. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நம்மீது கற்களை எறிந்திருந்தால் இன்று வரை அதை பற்றி பேசியிருக்க மாட்டோம். ஆனால் அவரது பொறுமையின் காரணமாக உலகம் இன்னும் அவரை மதிக்கிறது. உங்களை வெறுப்பவர்களை நேசியுங்கள். உங்களை அவமதிப்பவர்களுக்கு புன்னகையுடன் பதிலளியுங்கள். பழிவாங்குவதற்கு பதிலாக மன்னிப்பை பயிற்சி செய்யுங்கள். அப்போது உங்கள் எதிரியை கூட நண்பனாக்கிக் கொள்ள முடியும். தீமையை தீமையால் தோற்கடிக்க முடியாது. தீமையை நன்மையால் மட்டுமே தோற்கடிக்க முடியும். இந்த சிறந்த முன்மாதிரியை நம் வாழ்வில் இணைத்துக் கொள்ள அல்லாஹ் நமக்கு வலிமையும் தைரியத்தையும் தருவானாக. உங்கள் அனைவருக்கும் இனிய நாள். அஸ்ஸலாமு அலைக்கும். Like, share, comments.